அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காண்போம். சந்தனம் போய் சாக்கடையில் கலக்கிறது இந்த பதிவினுடைய தலைப்பு. அதாவது கோயிலுக்கு மாலை போட்டு விரதம் இருக்கும்போது பயபக்தியுடன் இருப்பது போல், கோயிலுக்கு போயிட்டு வந்து விரதம் முடித்தவுடன் நடவடிக்கைகள் மாறுவது போல் இருக்கும். ஒவ்வொரு கிரகங்களும் கூட்டணி சேரும் பொழுது, ஒரு வீட்டிலிருந்து மற்றொரு வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது நன்மை தீமைகள் இரண்டும் கலந்து தான் வரும். அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு நல்ல திசை நடக்கும்போது பயபக்தியாக பணிவாக மரியாதையாக வாங்க போங்க ஐயா அவர் அவங்க நல்ல மரியாதையாக வார்த்தை இருக்கும். அதே கெட்ட திசாபுத்தி நடந்தால் அன்பா பண்பா மரியாதையாக ஆசையாக பேசினவர் கூட அவன் இவன் வாடா போடா அவன் நாசமாக போயிடுவான் உருப்படி ஆக மாட்டான் அப்படின்னு சாபம் விடுவார்கள். கெட்ட வார்த்தையில் பேசுவார்கள். எல்லாமே திசா புத்தி 9 நவகிரகங்கள் செய்யும் சேட்டை தான். மாதா மாதம் ஒவ்வொரு கிரகங்கள் ஒவ்வொரு வீடுகளுக்கு பயிற்சி ஆகிறது. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒவ்வொரு வீடுக்கு பயிற்சி ஆகிறார். சனி பகவான் 2.5 வருடத்திற்கும், ராகு கேது 1.5 ஆண்டு காலத்திற்கு ஒரு முறையும் பெயர்ச்சி ஆகிறார்கள். சந்திர பகவான் தினந்தோறும் ஒவ்வொரு நட்சத்திரமாக சஞ்சாரம் செய்கிறார். இந்த பதிவினுடைய தலைப்பு சந்தனம் போய் சாக்கடையில் கலக்கிறது. அப்போ நீங்கள் சந்தனம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, மற்றவர்கள் எல்லோரும் சாக்கடை அப்படின்னு நினச்சிக்காதீங்க. கலியுகத்தில் பிறந்த மனிதர் யாரும் சந்தனமும் இல்லை சாக்கடையும் இல்லை. எல்லாமே பருவ காலத்திற்கு தகுந்தாற்போல் மாறும் பச்சோந்திகள். நல்ல திசாபுத்திகள் நடந்தால் நல்ல குணாதிசயங்கள் இருக்கும். கெட்ட திசாபுத்திகள் நடந்தால் கெட்ட குணாதிசயங்கள் தான் இருக்கும். சரி, பதிவினுடைய பலனுக்கு வருவோம். 2020ஆம் வருடம் தமிழ் வருடப்படி சார்வரி வருடம் சித்திரை மாதம் 21ஆம் தேதி வரை மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் சனி குரு செவ்வாய் 3 கிரக கூட்டணியில் சஞ்சாரம் செய்தார்.
2020ஆம் வருடத்திற்கு பிறகு தற்போதுதான் மகர ராசியில் செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் சஞ்சாரம் செய்ய போகிறார். தனுசு ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் 5ஆம் வீட்டிற்கும் 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர். இந்த செவ்வாய் திசையில்தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்டடியான வாழ்க்கையை அமைத்து கொடுக்கிறது. செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் எதிர்வரக்கூடிய ஒரு 40 நாட்கள் எல்லா விஷயங்களிலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் போய் குழியில் விழுந்தாலும் பரவாயில்ல, சாக்கடையில் விழுந்துடாதீங்க. அப்புறம் எந்திரிச்சா நாரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். சோபகிருது வருடம் தை மாதம் 22ஆம் தேதி செவ்வாய் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். பங்குனி மாதம் 2ஆம் தேதி வரை உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்ய போகிறார். முதல் 7 நாட்கள் செவ்வாய் புதன் சூரியன் கூட்டணி. இந்த 7 நாட்கள் தனுசு ராசி என்பர்கள் உடன் பிறந்தவர்களிடம், சொந்த பந்த உறவுகளிடம், தந்தை வழி பெரியப்பா சித்தப்பா, தந்தை வழி உறவுகளிடம் தனுசு ராசி அன்பர்கள் பகைத்து கொள்ளாமல் கொஞ்சம் கவனமாக நிதானமாக கடப்பது நல்லது. மாசி மாதம் 24ஆம் தேதி வரை 6ஆம் வீட்டிற்கும் லாபத்திற்கும் அதிபதியான சுக்கிரன் செவ்வாயுடன் கூட்டணி சேர்கிறார். 6, 12 கூட்டணி இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் கூட்டணி சேரும் பொழுது அதிர்ஷ்டம் வரும், ஆனால் வராது. பல இடங்களில் வரன் பார்த்து ஒரு இடம் கூட செட் ஆகவில்லை, திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல அப்படின்னு புலம்பி கொண்டிருக்கக்கூடியவர்கள், 30 வயதுக்கு மேலே போனால் ஜாதகமே தேவையில்ல அப்படின்னு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் நிதானமாக கவனமாக ஸ்டெடியாக இருக்க வேண்டும். இப்போ வயது ஏறுது வயது ஏறுது வயது ஏறுது அப்படின்னு எதையோ ஒன்று பார்த்து கல்யாணம் பண்ணக்கூடாது. 2020ஆம் வருடம் இப்படி தான் எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 பேர் 30 வயதிற்கு மேலாகிவிட்டது அப்படின்னு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக அவசர அவசரமாக பெற்றோர்கள் வரன் பார்த்து திருமணம் செய்தார்கள். அன்று இரவே ஒரு தம்பதியர் பிரிந்து விட்டார்கள். அவ்வளோதான், வாழ்க்கையே முடிஞ்சிச்சு. ஒரு 2 வருடம் வாழ்ந்தார்கள். பிறகு அந்த 3 குடும்பமும் பிரிந்து விட்டது. ஒருவர் இறந்தே போயிட்டார். 2020ஆம் வருடம் இரண்டாம் வீட்டிலே சனி செவ்வாய் குரு கூட்டணி. இந்த 2020ஆம் வருடத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நிறையா பேர் திருமணம் செய்தார்கள். அவருடைய வாழ்க்கை நிம்மதி இல்லை. கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி, கடன் வாங்கியும் பட்டினி.
ஏழரை நாட்டு சனியில் எங்கேயோ கொண்டு போய் விட்டுருச்சு. எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ துன்பம் தனுசு ராசி அன்பர்கள் பட்டு கெட்டு மீண்டு தெளிந்து வந்து விட்டீர்கள். ஐந்தாம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து தனுசு ராசியை பாரி செய்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை கிடைச்சதா அப்படின்னா சில பேருக்கு கிடைக்கிறது. நான்காம் வீட்டிலே ராகு, 10ஆம் வீட்டிலே கேது. இந்த ராகு கேது என்பவர்கள் வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள். மோட்டார் வாகன தொழில் மிக அபரிவிதமாக கை கொடுக்கிறது. ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், குருமார்கள், மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்கள் அனைவருமே ஓரளவு அவர்களுடைய வாழ்க்கை உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. விவசாயம், தினந்தோறும் கூலி வேலைக்கு போகக்கூடியவர்கள், படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்னும் கடுமையாக கஷ்டங்கள் முடியவில்லை. குருபகான் பாரி செய்தால் கண்டிப்பாக அந்த ராசிக்காரர்களுக்கு பண பிரச்சனை தீரும். முதல்ல குருபகான் பாரி செய்யும் பொழுது பண பிரச்சனையை கண்டிப்பாக தீர்த்து விடுவார். பெரும்பாலும் தனுசு ராசி என்பவர்களுக்கு எண்ணம் குழப்பமாகத்தான் இருக்குது, வாழ்க்கையில் முன்னேறவே முடியல அப்படின்னு நிறைய பேர் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள். கடந்த 120 நாட்களாக செவ்வாய் பகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்தார். தை மாதம் 2ஆம் தேதி தான் கிழக்கே உதயமாகியிருக்கிறார். காலை 5:30 மேல் சில பகுதிகளில் காலை 5 மணிக்கே கூட கிழக்கு வானில், அதாவது தென்கிழக்கு வானில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணியை காணலாம். தினந்தோறும் காலையில் 5 மணிக்கு மேல் தென்கிழக்கு திசையில் சுக்கிரன் செவ்வாய் கூட்டணி காணலாம். செவ்வாய் சுக்கிரன் இரண்டாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே கூட்டணி சேரும் பொழுது தனுசு ராசி என்பவர்கள் குடும்பத்திற்கு தெரியாமல் சில விஷயங்களை மறைக்க சொல்லும். சில பேர் பெற்றோர்கள் கடன் வாங்கியோ உடனே வாங்கியோ படிக்க வச்சுருப்பாங்க. படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். பெற்றோர்களுக்கு சம்பளம் வாங்கி கொடுக்காத ஏமாற்றக்கூடிய சூழ்நிலை நிறைய பேருக்கு ஏற்படும். சம்பளம் வாங்குகிற பிள்ளை போகாமல் பெற்றோர்களிடம் காசு கொடுக்குதா அப்படின்னா இல்லை. இரண்டாம் வீட்டிலே 12க்குடையவரும் 6ஆம் வீட்டினுடையவரும் கூட்டணி சேரும் பொழுது பெற்றோர்களுக்கு தெரியாமல் சில விஷயங்களை பிள்ளைகள் மறைக்கலாம். கணவனுக்கு தெரியாமல் மனைவி சில விஷயங்களை மறைக்கலாம். மனைவிக்கு தெரியாமல் கணவன் சில விஷயங்களை மறைக்கலாம்.
6ஆம் வீட்டிற்கு 12ஆம் வீட்டிற்கும் அதிபதியான 2 கிரகங்கள் 2ஆம் வீட்டில் கூட்டணி சேரும் பொழுது எதிர்வரக்கூடிய 40 நாட்கள் தனுசு ராசி அன்பர்கள் குரு பலமே இருந்தாலும் எதையும் மறைக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். சொத்து பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். இப்போ வந்து புதுசாக நிலம் வாங்கி சொத்து பத்துகள் வாங்கி வில்லங்கத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். பெற்றோர்களிடம் அப்பாவிடம் போட்டி போடாதீர்கள். அப்பாவிடம் சண்டை கட்டாதீர்கள். தனுசு ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் மூல நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூராட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, செவ்வாய் திசையில்தான் பெரும்பாலும் திருமணம் நடக்கும். செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள், திருமண வயதில் உள்ளவர்கள், வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை நல்லா யோசித்து ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து பார்த்து திருமணம் செய்வது நல்லது. இல்லைன்னா வந்து உங்களை வந்து சாக்கடையில் கொண்டு போய் தள்ளிடும். 2 திருமணம் செய்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து 2 வருடத்திலே மணமகன் இறந்த கதையெல்லாம் உண்டு. செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி எல்லா ராசிக்குமே யோகம் தருமா அப்படின்னா தராது. சுக்கிரன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி 40 வயது கடந்து கூட 50 வயதில் கூட கல்யாணம் ஆகாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதே மாதிரி பூராட நட்சத்திரத்துக்கு செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி பாதகத்தையே செய்யும். தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையை கெடுத்துவிடும். நல்ல பேரை வந்து கெடுத்துவிடும். குடும்பத்திற்கு தெரியாமல் தனுசு ராசி என்பர்கள் செவ்வாய் திசை நடக்கக்கூடியவர்கள் எதையும் மறைக்காதீங்க. அப்புறம் வந்து செவ்வாய் பகவான் கடும் பாதாளத்தில் கொண்டு போய் இறக்கி விடுவார். எல்லா விஷயங்களிலும் மிக மிக கவனமாக செயல்படுங்க. நான்லாம் அப்படி இல்லை, நான் வந்து ஞானயஸ்தன், உண்மையை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்காதீர்கள். கிரகங்கள் ஒரே செகண்டில் உங்களை தலைகீழாக மாற்றிவிடும். அப்புறம் தலைகீழாக நடந்தாலும் மீண்டு நல்ல பெயரை நீங்கள் உங்கள் வாழ்நாளில் எடுக்கவே முடியாது. இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்வது தனுசு ராசிக்கு விரயங்களையும் தேவையில்லாத அவப்பெயரையும் சொந்த பந்த உறவுகளுக்குள் மனச்சங்கடங்களையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக, பொறுமையாக, நிதானமாக, பேச்சில் தன்மையாக தனுசு ராசி அன்பர்கள் நடந்து கொள்ளுங்கள். முகத்தில் வந்து இரத்த காயங்கள், வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லுங்கள். பல் வலி வரும். ஒரு சிலர் பல்ல பிடுங்கக்கூடிய சூழ்நிலை கூட வரும். தனுசு ராசி அன்பர்கள் பேச்சில் கவனம். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாருக்கும் முன்னின்று செயல்படாதீங்க.
12 கூடியவர் இரண்டாம் வீட்டில் உச்ச பலம் பெறும்போது பூரிய சொத்துக்கள் சார்ந்த வில்லங்கத்தையும் கொண்டு வந்து விட்டு விடுவார். எதிலும் ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்படுங்க. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.